ಜವಾಬ್ದಾರಿ ಸಮಸ್ಯೆ ಸಮಸ್ಯಂತ ಪರಿಹಾರ ಮಾಡ್ಬೋದು ಸುಮ್ಮನೆ ಜಾತಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅದನ್ನೆಂಟ್ ಕುಲ್ಲಾದ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಲಾಕರೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಏರ್ನ ವಾಪುರ್ತಕ್ಕು ಸಮಸ್ಯೆ ಬರ್ಕೊಂಡು ಬಂಡೆ ನಿವಾರಣೆ ಮಾಡ್ಬೋದು ಅದೇ அம்மா வேலை பஞ்சி நொப்பிச்சி வேலை அடைய பஞ்சி நொப்பிச்சிந்து பஞ்சிக்கு நொப்பிச்சின் உன்னோடு மார உன் அரிய அரியாத

அத்தியாவசிய உச்சிட்டு மனித மனித ஆகிடுங்க கோடி பண்ப்போ இப்ப பண்டிகை சை வடிச்சு மாற எங்க

படா இ بيقول كده முகமா கண்ணா புடி நம்ம அரே வந்துட்ட கண்ண பனிதி பனி நார் ஒண்ணு பனி நார் குக்கை ஏர் मारे வெரி நாப் ஜா அண்ணனாரே பட் நின் நம்மளே புடி இருக்க வேண்டிய நாளு எண்டா பண்ற பனாவை ஜிந்து பனாவை ஜிந்து ஆ ஆ ஆ சாய்கிட்ட நான் இப்ப பன்ப பெட்டடி பெட்டடி எஞ்சின மத்தால கிண்டி போடு ஐந்து پورا பதம்போ ஆ ಯೆಂಚಾ ಒತ್ತೊಂದುಲ ನಿನ ಅತ್ತಾಪುನ ಕಾಲಿಗಲ್ಲ ನಕ್ಕಾ ಕಾಲ ಬದಲಾತ ಅಂತೆ ಎಂತ ದಿಕ್ಕನೋ ದಿಕ್ಕಿ ಮಾಡದ ನಾನು ರೇಂಡಾಯದು ನಪ್ಪ ಎಂತೆ ಇನ್ನು ಎಂತನ ಬರ ಗುಡಗಾಡಿ ಬಡಿಯೆ ಏನಪಡದಿ ಬದ್ಯಲ್ಲ ಏನಪಡದಿ ಬದ್ಯಲ್ಲೋ ನೀ ಕೆತ್ತಿ겠다 ಹಾ இருந்து <laughing Wolverine> <laughs> <machine> <Noufaza> <tos of something> ே அனு தானே மது கத்திய அம் எல்லாம் மூரா முட்ட கொண்டாச்சி ஆகி உக்கோ அந்த ಅವರ ಕರ್ಜಾನ್ ಬಂದು ಮಂಡ್ಯಾರ ಸಂಸ್ಕಾರ ನಮ್ಮ ತೋರ್ ಹೆಂಜಿರಡು ಹೆಂಚಿರ ಮಾಲೆ ತೊಟ್ಟಿ ಪುರಸ್ತೆ ಮಾಡ್ಬೋದು ತೊಟ್ಟಿಲು ಗೊತ್ತಿಲ್ಲ ಪಾಪದಾಕಿ ಅದೇ ನಮ್ಮ ಕೊರ ನಮ್ಮ ನೆಂಪುಪ್ಪ ನೆನಪು ஒ திண்டு கூட கொரிய மங்களிப்பி மூவத்தொண்டு ஐத்தார்க் பெத்தார்க்க ரஜே

ಅಪ್ಪ ಗಪ್ಪ ನಾ ಸಮ ಈ ಪೊರ್ಲ ಅಂದೇ ಬೊರ್ಲಿಂದ ಲಕ್ಷ ஏன ஏப்பா மறு வந்த அரசு ஆயுத பேருக்கே தினாங்க வந்திருக்காங்க நெக்ன உப்புறார்த்த ஓடிவன வந்த ನೀರ್ ಬರಡಿ ಮಂತಿನತಯ್ ಆಯ್ಸಿ ಹಾಕ ಆಯ್ಸಿ ಅವು ವಿಷಯ ಅತ್ತೆ ಇತ್ತೆ ಹತ್ತಿ ಅನ್ಪಿದ್ ಹೆಂಗ ಸರಿ ನೆನ್ಪುಂಡ್ ನಿನ್ನ ಮತ್ಮ ಕೇಂದ್ರ ನೆಪಿಚ್ಚಿ ಮದ್ಞಾನ ಬೈಯಾಗ ನೆನ್ಪಿಟ್ಟಿನ ಜವಾಬ್ದಾರಿ ಉಂಡೆಂಗಿತ್ತೆ ತೀರ್ಥ ಯಾತ್ರೆ ಗೊತ್ತೇನ ನನಗೆ ಏನತ್ತ ಇನ್ನ ರಾಣಿ ರಾಣಿ

மத்தின விஷய முக்கொத்த மதமே சரி எங்க తరడా మండ జవాడు మన రడ్డరే కొట్టి అయింది తెక్కల మాత్రమే ఉందాకు దిక్కిన కళ్ళు కోల్డ్ కుట్టు తెప్పుడు இந்த

திராட் திரா போக்கு தீரா வரது தரிசீன நான் கடது வரகா காதி காதி போக்கு தங்கர்தன காதி போக்கு தங்கர்தன நான் கட்டி போற நம்மில வந்து மீமால் பத்த சின்ன மீமால் बाकीல இதுக்கு கட்டி வைக்கிறது இனிமேல் கரி மடி போக இந்தண்டல குறவும் விடா கேக்கில கூட வரட்டா கேக்கில போடு இந்த சாலாண்ட போடு விஷயங்களை நம்ம இதே தூத்தாயிட்டா இது கரிமன் எந்த

சப்ட் பண்ணுங்க. மொத்த தட்டிதே முழுக்க மூளகட்ட. ஆ மூளகட்ட, மோதி gant, மூதி gant. 1 gant தா தா வந்துகா. 1 gant 3 பட்டுவா. ஏ தூட்டத போடு. அல தாலத்தை. நீ பேய் ஆ. 1 gant 3 பண்ணி. ஆ இல்லது பாரு. பூல் பண்ணி. ஆ. ಈ ಚಪ್ಪಡ ಮದ್ವಾ ನರಕದ ಗುಂಡಿ ಪಂದಿನ ವಿಷಯ ಮಂಚದ ವಿಷಯನೇ ನನೂರಡ ಪಂಪಗೆ ತುಕ ನನೂರಡ ಪಂಪೋಲ್ಲ